என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்துல சத்தமாக பேசவும், அதானே டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா. டேய் நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தலை விதியை மாற்ற வந்த கூட்டம். இங்கே பாருங்கள், இந்த பதாகையில் என்ன எழுதியிருக்கிறது? Town hall. நான் அதை பேசியதில் நகர அரங்கம் என்று பேசியிருக்கிறேன் அந்த குரல் ஒளி. ஆனால் என்ன எழுதியிருக்கிறது? Town hall. எந்த மொழியில் எழுதியிருக்கிறது? எந்த எழுத்தில்? தமிழில். இது என்னது? இதுதான் என் உடன் பிறந்தானே தங்கிலீஷ். சொல்லுங்க. ஆ, அங்க தப்பிச்சான், ஆவணின்னு போட்டான். இப்ப இங்க பாருங்க, அங்க பெருதா. நீங்க வரு, நீங்க வரு. டிசம்பர், டிசம்பர் எப்படி எழுதுவ? டிசம்பரை எப்படி எழுதுவ? டிசாம்பர். ஜனவரி ஜனவரி, நவம்பர் நவாம்பர். இதுதான் தமிங்கிலம், இதுதான்டா தங்கிலீஷ். டே பெத்ததாய பைத்தியக்காராக்குன பைத்தியக்கார பயில்களா, டே உங்களை வச்சுக்கிட்டு நான் படுற வாடு. எதை பத்தி நீ ஒரு முதலமைச்சர் வச்சிருக்கப்பா, அவர் சொல்றாரு ரெயின்போவை அப்படியே தமிழ்ல ரெயின்போனே எழுதுங்கன்றப்பல, வானவில்னு எழுதுங்கன்னு சொல்லல அவரு, ரெயின்போவை ரெயின்போனே எழுதுங்க. இப்ப எந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை பார். மொழியை இழந்து விட்டால் உன் இனத்தை, உன் இனத்தை, உன் அடையாளத்தை நீ இழந்து விடுவாய். நீ இழந்துட்ட, முடிஞ்சிருச்சு. நீ நுட்பமாக்குறது, நுட்பமாக்குறது எப்படி நம்மளை வீழ்த்தி இருக்கு இந்த இந்திய திராவிட கட்சி ஆட்சிகள் அப்படிங்கிறத பாரு. முதல்ல நம்மளை என்ன பண்ணான்னு பாத்துக்க. முதல்ல நம்மளை மொழியிலிருந்து வெளியேற்றினான், அப்புறம் வழிபாட்டில இருந்து வெளியேற்றினான். மொழியிலிருந்து எப்படி வெளியேற்றினான்னா இங்க பாரு, நான் சொல்றேன். இப்போ எல்லாரும் பெரியார் என்று சொல்லுகிற ஐயா ஈவேரா இருக்கார் பத்திலா, அவர் வர்றாப்ல வர்றாப்ல. இப்போ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல் இயல்பு இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். இது உலகத்திலே ஆக சிறந்த அறிவியல். இந்த மாதிரி எந்த அறிவியல் அறிஞரும் சொல்லடா. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நிலம் நடுக்குற்று, அதாவது பூகம்பம்டா எத்துக்குவாக்கு, நிலம் நடுக்குற்று நல் இயல்பை இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். எப்படி எப்ப பாடிருக்கான் பாரு நம்ம பாட்டை இளங்கோவடிகள். இது ஐயா ராமசாமி சொல்றாரு விபச்சாரி கதை. ஏ சிரிக்காதடா. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாலி. இது தேவடியா கதை. ஏய் என்னை பார்க்காதடா, அவரை பாருடா. மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது ஓர்த்து கருங்கையல் கண் விழித்து ஒளி நடந்தாய் வாலி காவேரி. இது யாருது? விலை மாது கதை, வேசி கதை. எப்படி? டேய், உன் தாய உன் தாய விபச்சாரின்னு சொன்னவரை நீ தந்தைன்னு போட்டுக்கிட்டு இருக்கேடா. உன்னை எங்கடா வச்சு தீ வச்சு கொளுத்துறது? டேய் பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார பையல. திருக்குறள் வள்ளுவன் அவன் ஆரிய அடிமை. ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தமிழனுடைய தொன்மை இலக்கண தந்த தமிழனுடைய தொன்மை இலக்கண தந்த தொல்காப்பியன் ஆரிய கைக்கூலி. எல்லாவற்றையும் பழித்து இழித்து தூக்கி குப்பையை போட்டு எதை சொன்னாலும் எதை சொன்னாலும் இளங்கோவடிகள் அவன் முட்டா பைய, கம்ப அவன் ஒரு முட்டா பைய. உன் தாய் மொழி தமிழை முட்டாள்களின் பாசை, காட்டுமிராண்டிகளின் மொழி என்று சொன்னபோது பேசிய நீ காட்டுமிராண்டி, நீ முட்டாள் என்று ஆயிரு. இப்படியே உன்னை சிறுமைப்படுத்தி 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 இவன் நுட்பமா உன் மொழியிலிருந்து வெளியேற்றினான். இங்க பாருடா கோயில்ரா, இந்த கோயில்ல தெய்வமா இருக்கிறவன் முதல்ல யாருன்னு நினைக்கிற? டேய், தமிழனுக்கு கடவுள் கிடையாது, கடவுள் கிடையாது. ஆனா தெய்வம் உண்டு. தெய்வம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீ. தமிழனுடைய வழிபாடு இயற்கை வழிபாடு. தெய்வம் மூத்தோர் தெய்வம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அப்படின்னா இங்க வர தெய்வம் எப்படி வருதுன்னு கத்துக்கடா.
பெரியப்பா வர்றாரா, தமிழன் வழிபாடா பாடுறா. தாத்தா வர்றாரா, எல்லாம் எந்திரிச்சு வாங்க தாத்தான்னு கும்பிடுறோம்டா. செத்துறாரா, படமா வச்சு கும்பிடுறோம்டா. இதாண்டா வழிபாடு. ஏய் எல்லாம் விளங்கிட்டியாடா? விளங்கிட்டியா? விளங்கிட்டியா? விளங்கிட்டியாடா? என்னப்பா பேரு? தாத்தா பேரை வச்சிருக்கேன் ஆறுமுகம்னு. இதாண்டா நம்ம மரபு. டேய் பைத்தியக்காரப்பல, இதாண்டா நம்ம மரபு. இதை தெரிஞ்சுக்கடா. டேய், இயற்கை வழிபட்டம்டா. ஐம்பெரும் ஆற்றல் இல்லாது அனைத்துலகில் எந்த உயிரினமும் இல்லை. இது அறிந்த தமிழன் இயற்கையை போற்றினான். இயற்கை நம்முடைய தெய்வம். இதை உணர்ந்த நம் தலைவன் இயற்கை எனது நண்பன், வரலாறு என் வழிகாட்டி, வாழ்க்கையின் தத்துவாசிரியன் நான். தெய்வம் எப்படி வருது? எப்படி வருது? அவரு நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப சிறந்த மனுஷன், ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். அதுக்கு மேல வார்த்தை இல்லை. தெய்வம் அப்பா அவரு. இவ்வளவுதான்டா. தமிழனுக்கு இறை என்றால் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். இறை என்றால் அரசன் என்றும் பொருள், இறைவன் என்றும் பொருள். விளங்குதுல? இப்படி இருந்த ஒருவன் யார் யாரு முன்னவன்? உனக்கு குலம் முன்னவன், இனம் முன்னவன். இனம் முன்னவனிலே முருகன், சிவன், மாயோன். உனக்கு மாயோன் திருமால், மற்றவனுக்கு கிருஷ்ணன், கிருஷ்ண பரமாத்மா, அதெல்லாம் அது. உனக்கு சிவன், அவனுக்கு கைலாயநாதர், சிவ் சிவ்வு எல்லாம் இருக்கு. நீ புரிஞ்சுக்கிறது நினைக்கிறேன். கடவுளை கடன் கொடுத்தவன்டா நீ. டேய், இறைவனை இரவல் கொடுத்தவன்டா நீ. பைத்தியக்கார, திமிரோட எந்திரிச்சு போடா, அப்படி போடா. ஏறா ஏறா தமிழன்டா, தமிழன்டா, அப்படி போடா. திமிர்ல திரிடா, திமிர்ல நிமிருடா. தன்னின பெருமை அறிந்தால் உனக்கு தலை நிமிர் வரும். தலை நிமிர்தான் உன் இன பெருமை. நில்லுடா அப்படி. தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்றா நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன். நீ பெருமைக்குரியவன்டா. ஏன்? உலகிற்கு அறிவை கடன் கொடுத்தவன்டா நீ. அறிவை கடன் கொடுத்தவன். திமிர்ல திரி. அப்ப என்ன பண்ணா? கோயில் தேவ முருகன் கோயில்ரா திருச்செந்தூர்ல வந்து இவ்வளவு ஆண்டுகளை உங்க அண்ணன் வந்து தமிழ்ல மந்திர ஓதுங்கன்னு கெஞ்ச வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டான்டா. டேய் மானங்கட்ட மக்களே பாத்துக்க. பெருவிடாயர் கோயில் ஓம் பாட்டன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் கட்டிய கோயிலிலே தமிழ்ல மந்திர ஓதுன்னு வழக்கு போட்டு போராட வேண்டியிருக்குடா.
எப்படி இருக்கு? நக்கீரா உன் தமிழோடு சற்று விளையாடவே யாம் வந்தோம். அந்த சிவனுக்கு கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிர தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ என்று செய்யுள் எழுதின இறைவனுக்கே பைத்தியக்காரா தமிழ்ல மந்திரம் சொன்னா புரியாதுன்ட்டான்டா. அவையே உன் தமிழள்ளி பருகவே யான் வந்தேன். முருக பெரும்பாட்டனுக்கே தமிழ்ல மந்திரம் இல்லடா. இங்க வர்றா, உன் இறைக்கு முன்னாடி உன் தாய்மொழியை வெளியேத்தனண்டா. சமஸ்கிருதம் உள்ள போச்சு. புரியுதா? நல்லா புரியுதா? எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது, உன்னுடைய மொழி இறைவனால் பேசப்பட்டது. பெருமைப்படுற. அங்க இருந்து உன் தாய்மொழியை வெளியேத்தினாண்டா. இந்த கோயில் எல்லாம்டா வெறும் வழிபாட்டு தலம் இல்ல, வரலாற்று பேராவணம். அந்த வரலாற்று பேராவணத்திலிருந்து உன்னை வெளியேத்தினான். இவன் உள்ள வராத கோயிலை கட்டினவனி, கற்ப கிரகத்தை கட்டினவனி, கோயிலுக்குள்ள சாமியை சிலையா செதுக்கினவனி, சாரங்கட்டி கோபுரத்தை ஏத்தினவனி, உள்ள கொண்டி சிலைய வச்சவனி, ஒரு செம்பு தண்ணீரை ஊத்தி மந்திரத்தை சொன்னா உனக்கு புரியாத மொழியில வெளியில ஊத்திட்டுன்னா வந்துட்டாடா. அன்னைக்கு வந்தா வர்றா, அன்னைக்கு சச்சரா அந்த இனம். ஏ இங்க வாடா, நீ யாருறான்னு கேட்காம விட்டு இல்லடா, அன்னைக்கு பிரச்சனை. அவன் கோயிலுக்குள்ள வராத தீட்டுனா வெளியில போனா இவன் போகாத நீ முட்டா பையன் நான் திராவிட செத்துருச்சுரா அவன் நிலைமை. அந்த கோயில் சுவத்திலதான் உன்னுடைய கல்வெட்டுகளில் தான் உன்னுடைய வரலாறு பொறிக்கப்பட்டிருக்கிறது. நீ மறந்த அது வழிபாட்டு தலம் அல்ல, தமிழ் பேரினத்தின் வரலாற்று பேராவணம். பதினெட்டாம் நூற்றாண்டிலே இங்கே இங்கே இது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு. போற குடவாயல் பாலசு பாலசுப்ரமணியம் எழுதின புத்தகத்தை எடுத்து படிச்சு பாடுற. எல்லா இடத்திலையும் உன்னுடைய கல்வெட்டுகள் எல்லாம் கோயில் மதில் சுவற்றில் இருந்துச்சு. வெளியேறிட்ட. வரலாற்றிலிருந்தும் மொழியிலிருந்தும் ஒரே நேரத்தில் நீ வெளியேற்றப்பட்டாய். அப்படி வெளியேற்றிட்ட. அதுக்கப்புறம் வந்தாண்டா, ஒவ்வொருத்தனா வந்தாண்டா, உன் பக்கத்து வீட்டுல இருந்தாண்டா, உன்னைய மாதிரியே பேர் வச்சாண்டா. அன்பழகன், நெடுஞ்செழியன், கண்ணகி எல்லாம் பேர் வச்சாண்டா. நீ என்ன நினைச்சிட்டா? நம்ம ஆள் நினைச்சிட்டாடா. மான் போலவே உன்னோட ஓடியாந்தான். நீ மான் நினைச்சா, நீ தனியா மாட்டும் போது ஓனாய மாதிரி குறவழி கடிச்சான். இதாண்டா திராவிடை. விளங்கிடுச்சா? அவன் இந்திய திணிப்பான், இவன் எதிர்ப்பு இல்லாம ஏற்பான். அவன் உன் உரிமையை பறிப்பான், இவன் எதிர்ப்பு இல்லாம கொடுப்பான். சான்று வேணுமா? கல்வி மானுட உரிமை, மாநில உரிமை. அது எப்படா இந்திய உரிமையாச்சு? எடுத்தது இந்திரா காந்தி, எதிர்க்காமல் கொடுத்த கருணாநிதி. இத்தனை வருஷம் கழிச்சு பிரபாகரன் மகன் சீமான் வந்த பிறகு கல்வியை மாநில உரிமைக்கு கொண்டு வருவோம். ஏ வரலாறு என்ன பண்ணீங்க? கொஞ்சம் தூங்கிட்டோம்.
கச்சத்தீவை கொடுக்கும்போது சும்மா இருந்துட்டு இப்ப மீட்க போராடுவோம். எங்கிட்டு எங்க போய் போராடுவ? நுட்பமா கவனி. எல்லாத்தையும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா நுட்பமா இழக்க வச்சான். பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் பாசிஸ்ட், தமிழ் தமிழ்னு ஏன் சாகுறீங்க? தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? தமிழ் படிச்சா பிச்சை எடு கூட லாய்க்கப்படாது. தமிழ்ல என்ன இருக்கு? தமிழ் சனிய, அதை விட்டு ஒளிங்க சொன்னது யார்? நீ போற்றுகிற உங்கள் பெரியர். தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னது அவர்தான். ஆனால் கடைசி வரை தமிழிலே எழுதி தமிழிலே பேசி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார் என்பதை நீ மறந்து விடக்கூடாது. ஏ அவங்க சாதிச்சுட்டாங்கடா. எதுல சாதிச்சுட்டாங்க? சாதி ஒழிப்பு இல்ல, சமூக நீதி இல்ல, பெண்ணிய விடுதலை இல்ல. எதுல சாதிச்சாங்கன்னு நினைக்கிற? உன் மொழியை அழிப்பதில் சாதிச்சிட்டாங்க, முடிச்சிட்டான். இப்ப தமிழ்னு பேசினா நீ வேற்றுக்கிரக ஒரு வாசி போல உன்னை பார்ப்பான். யார் அவன்? தமிழ நம்மடா. இப்ப அண்ணனை பாக்குறான்ல அவன், ஐய செப்பரேட்டிஸ்ட், பாசிஸ்ட், தமிழ் நேஷனலிஸ்ட். நான் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் உங்களை எல்லாம். நான் ஆறு மாசம் தானடா, நான் ஆறே மாசம் தானே. உங்க லிஸ்டை விட என் லிஸ்ட் பெரிய லிஸ்ட். எப்படி மொழியிலிருந்து வெளியேற்றி இப்படி வெளியேற்றினான். நீ என்ன பண்ணிட்ட? ஓ தமிழ் ஒரு இடத்துல ஆங்கிலம் படி, ஆங்கிலம் அறிவு அப்படிங்கும்போது நீ என்ன கேட்டிருக்கணும்? அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும் நீ கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? பலாயிரக்கணக்கான உயிர் சொற்கள், கலை சொற்கள், வேர் சொற்களை ஆங்கிலத்திற்கு பிச்சை போட்ட மொழி உன் தாய்மொழி என்பதை நீ ஏன் அறியல? நம்ம பிள்ளைகள்லாம் பேசுறாங்களாடா, நான் சொல்லும்போது சிரிச்சேடா. பேர்ட் அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்லில்ல, இது எந்த மொழி சொல்? பேர்டுங்கிறது என்ன? பேடுன்னா தமிழ்ல பேடு, பேடு, குயில் பேடுன்னு பாடுறாங்களாடா, குயில் பேடு. நீயோ மூன்றாம் பிறையில எங்க அப்பா இளையராஜா இசையில பேடு, நீயோ குயில் பேடு அப்படின்னா என்ன? பேடுனா பறவைன்னு அர்த்தம், பெண் பறவைன்னு அர்த்தம், பெண்ணுன்னு அர்த்தம். உனக்கு புரியுதா? பல சொற்கள். அவன் சடன்கிறான், உன்னுடைய உடன் அவனுடைய சடன், உன்னுடைய பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு, உன்னுடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு. ஒரு எஸ் மட்டும் போட்டுக்கிறான்டா அவன். உன்னுடைய தாக்கு ஏ போட்டு அட்டாக்கு.
அடுத்தவன் மொழி எனக்கு எப்படா அறிவாகும்னு நீ ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? ஆங்கிலம் படிச்சவன்லாம் அறிவாளியாடா? ஆங்கிலம் படிச்சவன்டா அயோக்கியத்தனம் பண்ணி பூரா நிறைய கொள்ளை அடிக்கிறான் இங்கிலீஷ்ல பேசி. ஏடா டேய், இந்த நாட்டுல இங்கிலீஷ் இடியட்ஸ் தான்டா அதிகமா இருக்கான். இங்கிலீஷ் பேசினா இன்டெலிஜென்ட் உனக்கு யாரா சொன்னது? வெள்ளைக்கார நாட்டுல பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட நல்லா இங்கிலீஷ் பேச வேண்டாம், அவன் தாய்மொழிடா பைத்தியக்காரா பைத்தியக்காரா. டேய் உணர்ந்து தெளி, முதல்ல தெளி. அதை சொன்னாம்பார், அங்க நீ ஏமாந்த. எத்தனை நாடுகள் ஆங்கிலம் தாய்மொழியா இருக்கு? ஐரோப்பிய நாட்டுல எந்த நாட்டிலாவது இங்கிலீஷ் இருக்கா? பிரான்ஸ்ல போய் நீ தம் இங்கிலீஷ் பேசிடுவியா? நீ உன்னை மதிப்பான்னு நினைக்கிறியா? பைத்தியக்காரா பைத்தியக்காரா. இந்தி படிச்சா வேலை கிடைக்கும். அப்புறம் எதுக்கடா ஒன்றரை கோடி பேர் இங்கே வந்து பிச்சை எடுக்கிறேன்? பைத்தியம். டேய் ஏண்டா இது? பாரு, நுட்பமா பாரு. உன்னைய உன்னை ஒன்னொன்னா வெளியேற்றிட்டு வந்தானா இந்த இந்தியன் திராவிடன் கடைசி எங்க பண்றான் பாரு. மெதுவா வந்து வரலாற்றிலிருந்து வெளியேற்றி, மொழியிலிருந்து வெளியேற்றி, வழிபாட்டிலிருந்து வெளியேற்றிட்டான். சாமி கும்பிடாத, உம் கடவுளை நம்புகிறோன்னு காட்டு மிராண்டி, கடவுளை வழிபடும் முட்டாப்பைய கொட்டாப்பைய, நேரம் இங்க வா, கோயிலிருந்து வெளியில வா, வெளியில வா, வெளியில வா, எங்க வா, என் புதகுலிய கும்பிடு. ஏய் சிரிக்காதடா. நேரம் அங்கிருந்து கூட்டிட்டு போய் கருணாநிதி சமாதி, அண்ணா சமாதி, ஐயா ராமசாமி ஐயா சமாதி, ஜெயலலிதா சமாதியில விழுந்து கும்பிடுறான்டா, காவடி தூக்குறான்டா, பால் காவடி எடுக்கிறான்டா, மொட்டை அடிக்கிறான்டா, பைத்தியக்காரப்பல. நீ வாடா இங்க மெரினா கடற்கரைக்கு வாடா. அந்த கோபத்துல சொல்றேன், ஒரு நாள் பேத்து எடுக்கிறேன்னு சொல்லிக்க, ஒரு நாள் அதான் பேத்து எடுக்கிறேன். டேய் நீ சிரிக்க நம்ப மாட்டற, காணொலி இருக்கு பாருடா. கோயில்ல போய் வழிபடுகிறது அறிவு கெட்டதனம், முட்டாள்தனம், காட்டு மிராண்டித்தனம்ட்டு ஐயா ஏவா வேலு ஐயா கருணாநிதி சமையல கட்டடிக்கிறாரு. கட்டடிச்சு பாடுறா படுறா. பைத்தியக்காரா பைத்தியக்காரா. இவங்கள போய் நம்புறியா? டேய் உன்னை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றிய, மொழியிலிருந்து வெளியேற்றி, கோயிலிருந்து வெளியேற்றி, கடைசி இருந்துட்டான் உழைப்புல இருந்து வெளியேற்றிட்டான். இப்ப என்னை பாடுறா, மீன் பிடின்னு சொல்லு, மீன் பிடிக்கணும் குலத்தொழில். ஆடு மாடு வளர்க்கணும் குலத்தொழில். மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம், என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பானா காசும் ஓத்தா கொடுப்பானா? டேய் பைத்தியக்கார பொண்ண, பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பன ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சான் பைத்தியக்கார பையல. பைத்தியக்கார பையல பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை வித்து படிக்க வச்சான்டா முட்டாப்பழ. டாக்டருக்கு படி படிச்சுட்ட ஒன்றரை கோடி ரூபாய் கேட்கிறேன். உங்க ஒப்பம் கட்டுவானா உங்க ஆத்தா கட்டுவாளா? அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பா கட்டணும். அதுக்கு ஆடு மாடை வித்தாண்டா கட்டணும், மீன் பிடிச்சான் கட்டணும், வேளாண்மை பார்த்தான் கட்டணும், தேங்காய் வெட்டி வித்து தான் கட்டணும்.
டேய், இப்ப இருக்கிறவனை தான் கொல்லணும். அண்ணன் சொல்றது புரியுதா? இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? படி, படிச்சிரு படிச்சிரு, படிச்சுட்டேன் வேலை. தே மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மூவாயிரத்தி ஐநூறு வேலைக்கு பதிமூணு லட்சம் பேர் எழுதிட்டு வெளியே நிக்கிறான்டா. இப்ப என்ன தெரியுமாடா, போராட வா சீமான்னு கூப்பிடுறான். அதுக்கும் பிரபாகரமாக தான் நிக்க வேண்டியது இருக்கு. யார்ட்ட யார்ட்ட இந்த ராமசாமி வாரிசுகள்கிட்ட சிக்கிக்கிட்டு அவன் படுற பாடு பாரு. படி டாக்டர் ஆயிட்டேன், யாருக்கு வேலை பார்க்கறது? தனியார் முதலாளிக்கு. இந்த மூணு கோடி ரூபா கட்டு படிச்சு வெளியில ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன், கிட்னி எடுத்துக்கான. நீ இரு, இவங்களை சட்னி ஆக்கிட்டு போவோம், பேசாம பேசாம. அப்ப அப்ப நீ நுட்பமா விளங்கணும். டேய், உன் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறை யாருன்னு சொல்ல மாட்டான்டா, சொல்ல மாட்டான். ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்கடா, ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்க. நீ உன்னை உணர்ந்துக்கணும்டா. டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா. டேய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தலை விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய், ஏண்டா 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 என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்துல சத்தமாக பேசவும், அதானே. நான் டைரக்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டைரக்டர் தேவைப்படுது. இப்ப நீ நுட்பமா பாரு. இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா, எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்புனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எல்லாமே திட்டமிட்டு நடக்குது. இப்ப மெதுவா என்ன பண்றான், ஒவ்வொன்னா வெளியேத்தி வந்தவன் உன்னை எங்க இருந்து வெளியேத்துறான்? உழைப்பு.